இன்னே எஷ்டா பட்டு கொட்டு கூட கொட்டிட்டு போ. ஏன் பாரம்பரிய பத்தி பேசினா பல்ல கடிச்சி முளங்கிடுவேன். பொல்லாத பாரம்பரிய பீத பாரம்பரிய. என்னத் தெரிங்கندே பாரம்பரிய இல்ல. பின்ன என்னயா? என்ன கட்டிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம்தான் நீ நல்ல துணிமணியே கட்ட ஆரம்பிச்ச. அதுக்கு முன்னால? அதுக்கு முன்னால காக்கி டவுசர்ல பச்சை ஒட்டு, ஒட்டு ஒட்டா போட்டுக்கிட்டு

நம்ம வீட்ல இருந்து தெய்மா அக்கத்து வீட்ல அவங்க அப்பா உக்கத்து அவசோம் அப்பா நான் அப்பா அப்பாக்கு எப்பமே தெரியும் வரமா வெள்ளி என்ன பேச்சு பேசற பாத்துக்கிட்டு இருக்கீங்களா ஏய் ஓரளவு ஓர சுண்ணா கட்ச ஏய் ஏய் மாமா என்ன மாமனா மச்சான எப்ப பார்த்தால வம்பிழுத்துக்கிட்டு என்னாச்சு அது இல்ல மாமா நமக்கு தான் சொந்தமா வீட் இருக்குதே பண்ணலாம எத்தனை நாள் இங்க இருக்கணும் கேட்டதுக்கு அடி கோடியா ரென் மாமா சிறுசுங்களுக்கு இருக்கிற சூடு சோர்னே பெருசுங்களுக்கு எல்லாம் போயிடுச்சு போ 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 போய் வேலடா போ

நீங்க சும்மா இருங்க என்ன வேர் வே அவரோட பேர்வே தான் இன்னைக்கு நீயும் நானும் சாப்பிற சாப்பாடு ஒரு புருஷன் படிச்ச படிப்பு ஐயோ இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட இன்னொ என்னடி சொல்லணும் நீ சொல்ற அந்த பேர்வே நாத்தன்தா இந்த மண்ணோட மனோ இந்த ஊரோட மனோ இந்த வீடோட மனோ உங்களுக்கு எல்லாம் மனமா படுற விஷயம் எனக்கு நாத்தமா படுது இதெல்லாம் சகுதி கிட்ட மாட்டோனே எனக்கு ஒன்ன தலையெழுத்து இல்ல விஜயா நீ இப்படி எல்லார இன்சல்ட் பண்ணி பேசுற நான் யாரையும் இன்சல்ட் பண்ணல சுத்தமா சாப்பிடுவாங்கன்னு சொல்றது இன்சல்ட்டா ஏய் விஜயா உன்னை ஏய் பாரு ஏய் எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருக்கேன் இந்த பொண்ணு சொல்றதுல என்ன தப்பு தப்பு என் மேலதான் ஏதோ படிக்காதவன் என் கிராமத்துல நாகரிகம் தெரியும் பசியில உட்கார்ந்துட்டேன் அப்படி இப்படியே பழகிட்டேன் இனிமே என்ன திருத்திக்கணுமா நீங்க எல்லாம் சாப்பிடுங்க நான் போய் குளிச்சுட்டேன் அப்பள மாமா இந்த குடும்பத்துல இருக்கிற மனுஷங்களை என்னால் சுமக்க முடியும் ஆனா அவங்க மனதையும் சேர்த்து என்னால சுமக்க முடியல ஏன்னா மனுஷங்கள விட மனசு சுவையை இருக்குமா என்ன மாபள மனசு அதுக்காக உங்களை இப்படி சங்கடப்படுத்துமா என்ன விடுங்க மாமா பாவம் மீனாட்சி சங்கடப்படவள் இந்த வருத்தமாக கையை குடிக்கணும் அதெல்லாம் துணி வச்சுதான் எடுக்கணும் கை சுடிச்சா ஒண்ணு

உன் மேல படக்கூடாதுன்னு சொல்ல வந்த அது ஏய் விஜயா நீ யாருக்கு பேசுவேன் தெரியுதா உன் கையில அடிபட்டுச்சு அவங்க துடிச்சாங்களே அவங்களே நீ காயப்படுத்துறியே நான் யாரையும் காயப்படுத்தல இந்த வீட்ல எல்லாரும் சேர்ந்து என்னதான் காயப்படுத்துறீங்க பேச வந்திருக்கா விஜயா நீ இங்கிலீஷ்ல பேசணுமா என்ன பேசினேன்னு எனக்கு தெரியாதுமா ஆனா உன் மனசு உடஞ்சி நீ அழுகுறேன் மட்டும் புரியுதுமா உன் குடும்பத்தில் உன்னை யாருக்குமே பிடிக்காதுமா புருஷனுக்கு பள்ளிதான் பொண்டாட்டியா வரணும்னு அந்த குடும்பமே கனவு கண்டுகிட்டு இருந்த இடத்துல நீ இருக்க என்னம்மா பாக்குற நான் தான் உன் சின்ன மாமனார் ஆறுமுகத்துக்கு சித்தப்பேன் இவன் சின்னவன் சிங்கமுத்து ஏமா நிக்கிற உள்ளவாமா வாமா என்ன காலையில உன் பொண்டாட்டி பார்க்கவே முடியல ரூம்ல முட்டைகிட்ட வச்சு அடகாக்குறாள கிராமத்துல இருக்கிறவன் ரொம்ப நல்லவங்க நாலு பேர் பழக சொல்லு யாரும் சொல்ல மாட்டீங்களா நீங்க போ போ போ

டாய் மொட்டை விட்டுட்டீங்களா ஐயோ நீரா டேய் உள்ள வந்து குடிக்க போடா பெரிய இவனா வெளியில இருந்து கூப்ற வாடா உள்ள அருமுகம் நீ நல்லா படிச்சவன் எல்லாருக்கும் பொதுவான ஆளு உனக்கு பக குடும்பத்துல சண்டை இருக்கிறது சகஜம் சமாதானம் ஆவறதும் சகஜம் ஆறுமுகம் இந்த பொண்ணு உன்ன நம்பி வந்திருக்கா எவ்வளவு ஒண்ணுன்னா யார் பொறுப்பு காலையில இருந்து பச்சை தண்ணி அண்ணா ஆகாரம் கூட குடிக்கல இது வரைக்கும் உன் வீட்ல இருந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒருத்தர் வந்து எட்டி கூட பாக்கல ஏன்னா விஜயாவை யாருக்குமே பிடிக்கல நீ தான் வள்ளிய கல்யாணம் பண்ணிக்கலே சின்னவனே நீ நியாயம் படிச்சவன் நாலும் தெரிஞ்சவன் இந்த சின்ன விஷயத்த ஊதி பெரிய விஷயம் ஆக்கிறாத உனக்கும் உங்க அண்ணனுக்கும் பிரச்சனை வந்துடும் இத எப்படி செய்யணுமோ அப்படி செய் ஆஹ் பெரியவனே புள்ளைங்கள கூட்டிட்டு போய் பத்திரமா வீட்டுல விட்டு வா போராட விஜயா விஜய் உப்பலாம் நம்ம வீட்டு பொண்ணு அடுத்தவங்க வீட்டுக்கு அதுவும் நம்ம பங்காளி பாய் வீட்டுக்கு போய் பகல் பூரா இருந்தா ஊரு தப்பா பேசாதா அது அவங்களுக்கு தான் தெரியல நீயாவது எடுத்து சொல்லாலியப்பா தப்பா நினைக்கிறது ஊரா நீங்களா விஜயா இவர் சொன்னதா நீ நினைச்சா அவமானம் உனக்கு மட்டும்தான் அதே இந்த ஊர் நினைச்சா நம்ம குடும்பத்துக்கே அவமானம் பா நான் நெருப்பு நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம் இது வேணாம் நீ பா சொல்றேன் வா ஏய் பைतरे வா பைतरे ஆ ஆ ஏ விஜயா நீ நெருப்புனா அவன் புருஷன்தானே குளி இருக்கையிரும் இப்படி அசையமா நடந்துக்கற மரியாதையா பேசுங்க விஜயா நாம வாழை வந்தமே அந்த வீட்டுக்குன்ன ஒரு மரியாதை இருக்கு

அவன் நிலத்த மீட்டு கொடுக்க தான் நான் உன்னை வக்கீலுக்கு படிக்க வச்சேன் இதை பாரு நாட்டில் உள்ள எத்தனையோ பேர் பினாமியில் நிலம் வச்சிருக்காங்க இதெல்லாம் அரசியல்வாதிக்கும் அரசாங்கத்துக்கும் தெரியாதா இதெல்லாம் ஆண்டாண்டு காலமாக நடக்கிற விஷயம் நீ எதுக்காக முந்திரி கொட்ட மாதிரி முந்திர மக்களுக்கு சொரண வரணும் நமக்காக ஒருத்தன் போராடுறாங்கிற உணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தாம உன்ன மாதிரி வீரப்பா பேசுறது வேஸ்ட் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்து கேக்கட்டும் அப்ப நான் வாங்கி கொடுக்குறேன் அது வரைக்கும் நீ பேசாம இரு ஏண்டா படிச்சோம் படிச்சோட நீ என்னைக்கு நீ வள்ளி விஷயத்துல என் பேச்சை மிறறியோ அன்னைக்கே நீ தம்பி இந்த சாதத்தை இன்னைக்கு பங்காளி பையனோட சேர்ந்துட்டு எனக்கு பழையாளைய மாறிட்டுயே அது கூட நான் பொறுத்துக்குவேன் ஆனா உன்னை படிக்க வச்சிருந்த ஊர் மக்களுக்கு அதா அவங்களுக்கு துரோகம் பண்ண உனக்கு இப்ப அவரை என்ன துரோகம் பண்ணிட்டாரு ஏய் நீ பேசாத நீ நேத்து வந்துருவேன் இந்த வீட்டோட சரித்திரம் உனக்கு தெரியாது உங்க வீட்டு சரித்திரம்டா ஊரே நாருந்தே விஜயா மல்லாண்டு படித்து பாரட்டில துப்பினா மூஞ்சில தான் விழும் ஏய் ஆம்பளை பேசிட்டு இருக்கும்போது பூமளை என்ன அடிப்பச்சு ஓடி விட ஓடி

எவன் முகத்துல முடிக்க கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தனோ இன்னைக்கு அவன் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துட்டான் அவன பார்த்ததும் எனக்கு திக்கர் ஆயிடுச்சுங்க எதுக்குங்க வம்பு துஷ்டனை கண்டா தூரமா விலகணும்னு சொல்லுவாங்க நம்ம எங்கயாவது தூரமா விலகி போயிடலாங்க என்னங்க இப்ப போய் நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க

என்ன பாத்தீங்க உங்க பொண்டாட்டிய என்ன கட்ல புருஷம் இருக்கிறப்பவே கள்ள புருஷம் கூட இருக்கா என்ன பைத்த கடத்த என்ன கண்டிக்கிற தகுதி உங்களுக்கு இல்ல முதல்ல உங்க பொண்டாட்டிய கண்டிச்சு வைங்க はぁっ、はぁっ、